பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மிதுன ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். உலகெங்கிலும் உள்ள மிதுன ராசி அன்பு சொந்தங்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் ஆயிரம் தான். ஆனா அந்த ஆயிரம் கஷ்டங்களையும் தன்னுடைய அனுபவங்களாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன நடக்குதோ நாளைக்கு என்ன நடக்குதோ அந்த எதிர்பார்ப்பை தாண்டி நல்லது செய்யணும், நல்லது நினைக்கணும், நல்லதுக்கு துணை போகணும். இது மட்டும்தான் மிதுனத்துடைய குணமா இருக்கு. இதனாலதான் இவங்களுக்கு நிகரா இவங்களை மட்டும்தான் வைக்க முடியும். மற்ற ராசிகள் கூட இவங்களை கம்பேர் பண்ணவே முடியாது. இவங்களுடைய அதிபதி புதன் அப்படிங்கிறதுனாலயே அதி புத்திசாலிங்க, அழகா திட்டம் போடுவாங்க. எது நல்லது எது கெட்டதுங்கிறது ஒரு நொடியில கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா அதை பயன்படுத்ததான் மாட்டாங்க. எதுவுமே தனக்காக இவங்க யோசிக்கக்கூடிய பட்சத்துல கேர்லெஸ்ஸா இருந்துடுறீங்க. ஆனா மத்தவங்களுக்கு ஒரு விஷயம் செய்யணும், ஒரு விஷயத்த வந்து அவங்க தடுமாறுறாங்க அப்படின்னா உடனடியா அதுக்கான தீர்வை தேடக்கூடிய ராசி மிதுனமா நிக்கிறீங்க. புதனை பொறுத்த வரைக்கும் தன் கை தனக்குதவி இல்லைங்கிறது மட்டும் உறுதி. என்னுடைய அதிபதியுடைய அமைப்பு இப்படிதான் இருக்கு. உங்களால பல பேர் நல்லா இருப்பாங்க. ஆனா யார்கிட்டையுமே அந்த நன்றிங்கிறது துளி அளவும் இருக்காது. மிதுனத்துடைய எதிர்பார்ப்பு வந்து மத்தவங்க நம்ம கிட்ட வந்து விசுவாசமா இருக்கணுங்கிறத நினைக்க மாட்டீங்க. ஆனா சில நேரங்கள்ல யோசிப்பீங்க, ஏன்னா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஆனா நம்ம மத்தவங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணி இருக்கோம், யாருமே நமக்காக இல்லையேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த வருத்தத்துக்கு ஒரு பலனும் கிடைச்சிருக்காது. சோ இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு புரியாத புதிராக வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படிங்கிற குழப்பத்தோடு இருக்கக்கூடிய மிதுனத்திற்கு நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் வீணாகல. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே பலன் கிடைக்க போகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படி ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளா மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படின்னா ஒரே குழப்பம், வேலையில நிரந்தரம் இல்லை, குடும்பத்தை புரிஞ்சுக்கல, சிலருக்கு உடல் நலக்குறைவு. அதற்கெல்லாம் காரணம் எதுவாக இருந்துச்சுன்னா குரு பகவானுடைய அமைப்புங்கிறது பலவீனமாக இருந்துச்சு. அதாவது குருவால உங்களுக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ண முடியல. ஆனா இப்போ அந்த குரு பகவான் அதிசார குரு பெயர்ச்சியால உங்க ராசிக்கு வந்து ஒரு புதிய உயிர் ஊட்ட போறார். குருங்கிறவர் யார் தெரியுமா? குரு அப்படின்னாவே வளர்ச்சி, அருள், ஆசி. அவர் யாரை நோக்கி பார்வையை வைக்கிறாரோ அங்க நிச்சயமா செல்வமும் செழிப்பும் வந்து சேரும். இப்போ குரு மிதுன ராசியை நோக்கி அதிசார பார்வையை வைக்கிறார். அந்த பார்வை உங்களுடைய வாழ்க்கையை அடிமட்டத்திலிருந்து உச்ச மட்டத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தியா வேலை பார்க்க போகுதுங்க. சோ மிதுன ராசிகளுடைய கடந்த கால சோதனைகள் எல்லாமே இப்ப முடிவுக்கு வரக்கூடிய காலம். நீங்க நினைச்சது நடக்கலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இப்பத்துல இருந்து நீங்க நினைக்காமலேயே நல்லது நடக்கும். நீங்க நினைச்சதும் நடக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதுதான் குருவுடைய அதிசாரம். இப்போ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷமாகவே நீங்க அனுபவிச்சது சாதாரண வாழ்க்கை கிடையாது. நம்பிக்கை கொடுத்து உங்களை நொறுக்கி இருப்பாங்க. முன்னேற்றம் காட்டி நடுவுல வந்து கைவிட்டிருப்பாங்க. நெருங்கினவங்க கூட உங்க மனசை வந்து புரியாம உங்களை தள்ளி நின்னு வேடிக்கை பார்த்திருப்பாங்க. கஷ்டப்படுறியா, பட்டுட்டு போ அப்படிங்கிற மாதிரி. உங்களோட அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. சுத்தி இருக்கவங்க எல்லாருமே துரோகம் பண்ணி இருப்பாங்க. கடின உழைப்புக்கான பலன் கிடையாது. காசு வந்தாலும் கையில நிக்காம போயிருக்கும். எதை தொட்டாலும் சரி முன்னாடி நமக்கு அது பயம்தான் வரும், சந்தேகம் வந்துருது. நான் வந்து பாக்கியசாலியா இல்ல போல, எனக்கு வந்து அதிர்ஷ்டம்னா என்னன்னே தெரியாது போல, எனக்கு வந்து எதுவுமே நல்லதா நடக்காதுங்கிற அளவுக்கு நம்ம வந்து நம்மளையே நம்பாத ஒரு நிலைக்கு போயிட்டோம். இந்த கேள்வி நினைச்சு பல இரவுகள் வந்து பார்த்தா மனசுக்குள்ள அழுதுருக்கோம். சொல்ல போனா எப்படா நமக்கு ஒரு நாளாவது நிம்மதி கிடைக்குங்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ அந்த அழுகைக்கு பதில் முடங்கி கிடந்த உங்க வாழ்க்கையை இப்ப வேகமா அடியெடுத்து வைக்க போகுது. நின்ற அதிர்ஷ்டத்தை ஓட விட போறார். பயந்திருந்த உங்க மனசுக்கு ஒரு துணிச்சல் கொடுக்க